ஹலோ
ஹலோ.
ஏய், எங்கடி இருக்கிற?
அம்மா, அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேம்மா. அம்மா, நான் செத்துருவோம்மா நீ வரலனா.
செத்து தொலை.
எது?
உங்க பொண்ணுதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது தான்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
அம்மா, என்னமாச்சு? அம்மா அம்மா
என்னாச்சு?
வேலு பூரி பூரின்னுட்டு
ஏய், வாடி.
என்னடா இது ராராவா? டேய்,
பசங்களை தானம்மா அவ லவ் பண்ண கூடாதுன்னு சொன்னேன், பொண்ணுங்க லவ் பண்ண கூடாது சொன்னியாமா என்கிட்ட?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
நான் தான் அப்பயே சொன்னல, உங்க அம்மா கிட்ட சொல்லாதீ, ஓடி போயிடலாம் சொன்னேன்.
ஓடி போற என்னமெல்லாம் வச்சுக்கிட்ட அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி.
ஹாய் கைஸ், நான் தான் உங்களோட ஆர்த்தி. இப்போ எங்கள் அம்மாவை நான் என்ன ப்ராங்க் பண்ண போறேன்னா, இவ என்னோட ஃப்ரெண்டு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
எங்கள் அம்மா ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. எங்கள் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். எங்கள் அம்மாவை நீ தான் ஐஸ் வைக்கணும், இன்னொரு பொண்ணாக இருப்பேன் அப்படி இப்படி என்னமோ சொல்லணும்.
காப்பிரைட் கிளைம், காப்பிரைட் கிளைம், என்ன பாட்டுனாலும் அடிக்கிறாங்க. காப்பிரைட் கிளைம், காப்பிரைட் கிளைம், எங்களுக்கு இது தவிர வேற வழி தெரியல.
என்ன எங்கள் அம்மா ஃபோன் எடுக்க மாட்டுது? ஹலோ
ஹலோ.
ஏய், எங்கடி இருக்கிற?
அம்மா, அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேம்மா.
இப்ப எங்க இருக்கிற?
நம்ம பேக் சைடில் ஒரு பார்க் இருக்குல்ல, குட்டியோண்டு ஒரு பார்க்கு.
ஆமா.
இப்ப எதுக்கு பார்க்குக்கு போன நீ?
அதுவா?
உட்கார்ந்து என்னை கூப்பிடுற?
அம்மா, நான் செத்துருவோம்மா நீ வரலனா.
செத்து தொலை.
எது?
வாமா எனக்காக ப்ளீஸ்மா.
வாரேன் இரு, வை போனேன்.
சரி, இரு, தொலை, வந்து தொலைகிறேன். வை.
பாரு, ஃபோன்லயே எங்க அம்மா எப்படி பேசுறாங்க.
A few minutes later.
சரி விடு, ஃபீல் பண்ணாத. நீ வீட்டை விட்டு வந்தனால தான் உன்னை கூட்டு வந்திருக்க. எங்க அம்மா வந்துட்டாங்க.
இப்படி மாலைகள்லாம் போட்டு என்ன இங்க வந்து உட்காந்துருக்க?
அம்மா இரு, என்ன எங்க போற?
நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது தான்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
அம்மா என்னமாச்சு? அம்மா ஏம்மா
அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை என்னாச்சு?
அம்மா
ஏச்சி அத்தம் கொத்தன். ஐயோ
வேலு பூரி பூரின்னுட்டு.
அம்மா நெஞ்சு வலிக்குது எனக்கு.
அம்மா அம்மா
ஐயோ கடவுளே, இதை பார்க்கவா இவ கூப்பிட்டா என்னைய.
அம்மா உனக்கு தான்
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நாங்க உங்களுக்கு புரிய வைக்கிறோம்.
ஐயோ
ஒரு நிமிஷம் ஏஞ்சி வந்து உட்காருங்க. நாங்க புரிய வைக்கிறோம் வாங்க.
எழுந்துருமா.
அத்தை எந்திரிங்க அத்தை.
என்னால முடியல.
அம்மா உன்னை எவ்வளவு பாசமா அத்தை அத்தைன்னு கூப்பிடுறா.
அத்தை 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 அழுவாதீங்க அத்தை.
அத்தை அங்க அத்தை அத்தை மரியாதை கட்டு போயிரு எனக்கு.
அம்மா என்னோட டார்லிங்க ஏமா திட்டுற?
படம் படுத்துறாளே, படம் படுத்துறாளே.
அத்தை அடிக்காதீங்க.
அம்மா அம்மா
என்னடி
என் மாதிரி அவளை அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
சொல்றத கேளுமா.
இத்தனை நாள் தான் உங்களுக்கு உங்க புள்ள, இதுக்கப்புறம் அவ எனக்கு தான் சொந்தம்,
சொல்றது
ஐயோ அசிங்கம்.
சரிங்களா?
நான் என்னடி ஆச்சு?
அம்மா சொல்றத கேளு.
உங்களுக்கு இங்க பாருங்க, நாங்க நினைச்சிருந்தா ஓடி கூட போயிருக்கலாம். அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி நாங்க இருக்கணும் தானே இருக்கோம்.
அம்மா
அடி நான் சொல்றேன் கேளுடி.
அம்மா எனக்கு இவன் தான்மா கரெக்டான ஆளு.
அசிங்கம், ஐயோ அசிங்கப்படுத்தாதடி.
உனக்கு உனக்கு பசங்கன்னா பிடிக்க மாட்டேதுல, அதான் பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஐயோ கடவுளே.
நானும் உங்களுக்கு ஒரு பொண்ணா இருக்கிறேன் அத்தை.
ஆ வீட்டோட பொண்ணா இருப்பாமா, வீட்டோட
அங்க பொம்பளை பிள்ளை தான் நீ.
பொம்பளை பிள்ளை தான் அத்தை, நான் ஆம்பளை பிள்ளையா?
பொண்ணு.
எனக்கு நீ ஒன்னையுமே சமாளிக்க முடியல. இது எடுத்துக்கிடி.
கடைசி வரைக்கும் அவ கூடயே இருப்பாமா.
பா அங்கிட்டு பா.
அம்மா என் செல்லத்தை ஏமா அப்படி பண்ற?
அது கட்டு போச்சு வா.
ஐயோ
ஏய் வாடி.
என்னடா இது ராராவா? டேய்
சீ சீ, ஏன் இப்படி அசிங்கப்படுத்துற?
அம்மா அம்மா
அறிவுல உனக்கு பொம்பளை பிள்ளை தான் நீ.
அம்மா இங்க அத்தை நாங்க சொல்லி புரிய வைக்கிறோம்.
என்ன ஏய் அத்தை திரும்ப பண்ண தப்பு
இங்க பாருங்க, பாருங்க, ஆணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணுமா, பொம்பளை தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா?
அம்மா உனக்கு அவ பொண்ணு மாதிரி. அம்மா
கொடுமையா இருக்குது. ஏன் பண்ற?
அம்மா எனக்கு அவளு
அடியா
என்னடா உம்மா குடுக்குற?
பிடிச்சிருக்குமா.
கரும கரும.
அம்மா ப்ளீஸ்மா.
என்னடி
அம்மா அம்மா எனக்கு அவதாம்மா வேணும்.
என்னடி
அம்மா அம்மா பசங்களை தானம்மா அவ லவ் பண்ண கூடாதுன்னு சொன்ன, பொண்ணுங்க லவ் பண்ண கூடாது சொன்னியாமா என்கிட்ட?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
கடவுளே, ஏய் என்னடி புத்தி குறை உனக்கு?
அத்தை எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன
அறிவில்ல உனக்கு?
எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா.
பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி உங்க அத்தை
அம்மா அம்மா என்னம்மா அவளை அப்படி அடிக்கிற?
இப்ப எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னடி சும்மா சும்மா
உங்க ஒரு பையன் காப்பாத்துற அளவுக்கு உங்க பொண்ணை நான் அதை விட பெட்டரா காப்பாத்துறேன்.
அம்மா அம்மா எனக்கு அவதாம்மா வேணும்.
சீர்வரிசைக்காக பயப்படுறீங்களா?
அம்மா எனக்கு அவதாம்மா வேணும்.
இங்க பாருங்க,
அம்மா எனக்கு அவதாம்மா வேணும்.
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
அம்மா எனக்கு எனக்கு அவதாம்மா வேணும்.
இங்க பாருங்க, உங்க பொண்ணு எவ்வளவு உயிரா
என்னடி?
அம்மா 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 எனக்கு அவதாம்மா வேணும்.
நீங்க அவளை பிரிச்சு போட்டு பண்ணீங்கன்னா அவ செத்துருவா.
ஒழுங்கா இருக்க மாட்டா, ஒழுங்கா இருக்க மாட்டா.
அம்மா நீ என்ன சொல்லுமா, எனக்கு அவதாம்மா வேணும்.
என்னடி
இங்க பாருங்க அத்தை, நீங்க வந்து சொல்லி வளர்த்துருக்கணும். பொம்பளை ஆம்பளை பிள்ளை தான் லவ் பண்ண, பொம்பளை பிள்ளை நீங்க சொல்லி வளர்க்கல, அது உங்களோட தப்பு.
மானகட்ட சிரி.
உனக்கு தானே ஆம்பளை பிடிக்கல, பொண்ணு கூட
போடி மானகட்ட சிரி. ஐயோ ஏண்டி நாய்க்கிறா?
நீங்க என்ன பிரிய மாட்டோம்.
பிடிக்காதுன்னு சொன்னியா?
நீங்க என்ன பண்ணாலும் பிரிய மாட்டோம்,
வெளிநாட்டு மாப்பிள்ளை
பிரிய மாட்டோம், பிரிய மாட்டோம், பிரிய மாட்டோம்.
பிரிய முடியாது. நீங்க என்னங்க வேணா பண்ணி இல்லைங்க. நான் தான் அப்பயே சொன்னேன்ல, உங்க அம்மா கிட்ட சொல்லாதீ, ஓடி போயிடலாம்னு சொன்னேன்.
ஓடி போற எண்ணமெல்லாம் வச்சுக்கிட்ட
அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து ஒரே மிதி.
நான் ஓடி போறேன், ஓடி போறேன், ஓடி போக போறோமா நாங்க? வாடி என் போவோம், வாடி வாடி. நீ என்ன கேக்கல? நானும் விட மாட்டேன், நானும் விடவே மாட்டேன், நானும் விடவே. ஏம்மா பிரிக்கிற? இந்த சாபெல்லாம் உனக்கு சும்மா விடுமா?
ஏய் வாடி.
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஏன் தான் அடிக்கிறீங்க? இங்க பாருங்க.
அம்மா, அம்மா, எனக்கு அவதாம்மா வேணும்.
இப்ப நீங்க பாக்குறீங்களா? நீங்க பத்து மாசம் ஆனா அவ என் கூட தான் வரா. அவ என் கூட தான் வரா.
அம்மா, எனக்கு அம்மா
அடிக்காதீங்க அம்மா.
அம்மா, அம்மா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா. அம்மா, நான் போல, நான் போல,
என்னடி
நான் போல. நான்.